வீட்டிலையே டீ கடை பிஸ்கட்டு ஈஸியாக செஞ்சிடலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதில் அரை கப் அளவு ஆயில் எடுத்துக்கோங்க. வாசனை இல்லாத ஏதாவது ஒரு ஆயில் எடுத்துக்கோங்க. கால் கப் அளவு சீனி பவுடர் போட்டுக்கோங்க, சுகர் பவுடர். அப்புறம் ஒரு பிஞ்ச் அளவு ஏலக்காய் தூள் போட்டுட்டு எடுத்து வச்ச மாவை போட்டு நல்லா கிண்டி எடுத்துக்கலாம். ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா பனைஞ்சிக்கோங்க. நீங்கள் வந்து எண்ணெய்க்கு பதிலாக பட்டர் இல்லைன்னா நெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ சப்பாத்தி மாவு மாதிரி பனைஞ்சிக்கோங்க. இப்போ ஒரு கவரில் எண்ணெய் தடவிட்டு அதை உருட்டி வச்சு மேலே ஒரு கவர் வச்சுட்டு சப்பாத்தி உருட்டுற கட்டையை வச்சு நீங்கள் உருட்டி எடுத்துக்கோங்க. ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு தடிமனாக இருக்கணும். ரொம்ப திக்காக ரொம்ப தின்னாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி வச்சுட்டு உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் எடுத்துக்கோங்க. இப்போது அவனை ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். 160 டிகிரி செல்சியஸில் நான் வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு ப்ரீ ஹீட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இந்த பிஸ்கெட்டெல்லாம் எடுத்து நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ உள்ளே வச்சுட்டு மறுபடியும் 160 டிகிரி செல்சியஸில் ஒரு 15 நிமிஷத்துக்கு நான் வச்சுருக்கேன். இப்போ அடுத்த பேட்ச் ரெடி ஆகிட்டுருக்கு. பிள்ளைங்க அவங்க இஷ்டத்துக்கு டிசைன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க பிஸ்கெட்டுக்கு. நான் வந்து ஏற்கனவே இந்த வீடியோ போட்டிருக்கேன். நான் வந்து ஆனால் கடாயில் செய்கிற மாதிரி போட்டிருக்கேன் பெரிய வீடியோ. அதோட லிங்க் இதில் கொடுக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த பிஸ்கெட்டு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸி அண்ட் ஹெல்தி சமையலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.